வணக்கம், நான் உங்கள் அபிஜித். நம்ம ஊர் பக்கம்லாம் நிறைய அந்த சீசன் பிஸ்னஸ் மேன்லாம் இருப்பானுங்க. சீசனுக்கு ஏற்ற மாதிரி அவனோட பிஸ்னஸை மாற்றிக்கிட்டே இருப்பான். அவனுக்குன்னு பர்மனெண்ட்டாக எந்த பிஸ்னஸும் இருக்காது, எந்த வேலையும் இருக்காது. அப்போதைக்கு என்ன மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கோ அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுவான். இப்போ மழை காலம் வந்துருச்சுன்னா ரெயின் கோட் விற்கிறது, குடை விற்கிறது, அந்த மாதிரி பிஸ்னஸை பண்ணுவானுங்க. தீபாவளி வருதா பட்டாசு கடை போடுவானுங்க. பொங்கல் வந்துருச்சுன்னா கரும்பு கடை போட்டுருவானுங்க. இப்போ குளிர்காலமாக சொட்டர் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி அப்போதைக்கு மக்களுக்கு எது தேவையாக இருக்கோ அதை வைத்து வியாபாரம் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் மேன்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி அரசியல் களத்தில் இல்லை போராட்ட களத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீசன் போராளியாகவே வாழ்ந்தவர் தான் பெரியார். அந்தந்த காலகட்டத்தில் மக்கள் எதை பற்றி பேசுகிறாங்க, எதை பிரச்சனைன்னு நினைக்கிறாங்களோ அதை பற்றி பேசுகிறது. எதை பேசினா நம்மளுக்கு விளம்பரம் கிடைக்கும், எதை பற்றி பேசினா அதை ஒரு புக்காக போட்டு வெளியிட்டு காசு சம்பாதிக்கலாம் அப்படின்றத பார்த்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய போராட்ட வழிமுறைகளையும் கொள்கைகளையும் தொடர்ந்து மாற்றிக்கிட்டே இருந்த ஒரு நபர் தான் பெரியார் அவர்கள். 1960 அந்த காலகட்டத்தில் பெரியார் அவர்கள் சுதந்திர தமிழ்நாடு குறித்து பேசின அந்த விஷயங்களெல்லாம் ஒரு புத்தகமாக வச்சுட்டு வெளியிட்டிருக்காங்க. அவருடைய பேச்சுகளினுடைய எழுத்து வடிவம் தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் நான் பார்த்த கொடுமையான விஷயம் என்னென்னா, இதில் 7ஆம் பக்கத்தில் அப்போதந்து தான் அவருடைய பேச்சுக்கள்லாம் தொடங்குது. அந்த விஷயம் எப்படி தொடங்குதுன்னு பாருங்கள். 22/5/1960 ஈரோட்டில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சி இயக்க பொதுக்கூட்டத்தில் தந்தை பெரியார் அவர்கள் சுதந்திர தமிழ்நாடு படையெரிப்பு போராட்டம் பற்றி விளக்கியதாவது அப்படின்னு தான் தோணுது. இன்று வரைக்குமே பெரியார் சுதந்திர தமிழ்நாடுலாம் கேட்டு போராடிக்கார் தெரியுமா, தனித்தமிழ்நாடுக்காக அவர் பெரியார் எவ்வளோ பேசியிருக்காரு தெரியுமா, எவ்வளோ போராடி இருக்காரு தெரியுமா அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் இவர் எங்கே பேசியிருக்காருன்னா நாம் தமிழர்களுடைய பொதுக்கூட்டத்தில் தான் அதை ஏற்பாடு பண்ணது ஐயா சி.பா. ஆதித்தனார் தான். அவங்களும் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்து இந்த மாதிரியான பெரியார்களுடைய இந்த போராட்டங்கள்லாம் நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்தது நாம் தமிழர் இயக்கமும் ஐயா சி.பா. ஆதித்தனாரும் தான். இன்று வரைக்குமே தனித்தமிழ்நாடு கேட்டு பெரியார் போரானார் அப்படின்ற ஒரு வாக்கியம் என்பது நடைமுறையில் இருக்குது. ஆனால் தனித்தமிழ்நாடு கேட்டு நாம் தமிழர் கட்சி இயக்கம் போராடிச்சு, ஐயா சி.பா. ஆதித்தனார் அதுக்கான பல நடவடிக்கைகளை முன்னெடுத்தார் அப்படின்ற வாக்கியமே கிடையாது. ஏன் குறைஞ்சபட்சம் பெரியார் அவர்களோடு இணைந்து இந்த போராட்டங்களை முன்னெடுத்தார் அப்படின்ற கூட வாக்கியம் கிடையாது. இந்த புத்தகம் படிக்கிற வரைக்குமே எனக்குமே அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியாது. இன்று இருக்கக்கூடிய பல இளைய தலைமுறையிற்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாது. அதுதான் நம்ம முன்னோர்கள் பண்ண பெரிய தப்பு. அந்த காலகட்டத்திலே தந்தி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாகத்தான் இருந்துருச்சு. அவர் நினச்சிருந்தா அவர் பேசின விஷயங்களை அவங்க எடுத்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புத்தகங்களாக தனித்தனியாக அச்சிட்டு எளிமையாக மக்களுக்கு போய் சேரும் விதத்தில் அச்சிட்டு வெளியிட்டிருக்கலாம். ஆனால் இந்த கூட்டத்தை நடத்திய ஐயா சி.பா. ஆதித்தனாரும் நாம் தமிழர் கட்சியினரும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய மற்ற தலைவர்களும் tamil தலைவர்கள்லாம் என்ன நினச்சாங்கன்னா இந்த போராட்டம் வெற்றி பெறணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் அதில் செயல்பட்டாங்க. ஆனால் பெரியார் மாதிரியான ஆட்கள் மட்டும்தான் இதை வைத்துக்கொண்டு நம்ம எப்படி விளம்பரம் தேடுவது, இதை வைத்துக்கொண்டு எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கிறது அப்படின்ட்டு அவர் பேசினதெல்லாம் அப்பயே தனியாக புத்தகம் அடித்து வெளியிட்டாங்க. இதுதான் இவங்க பண்ணது. இவங்க பண்ண தெளிவான அரசியல் என்பது இந்த விளம்பர அரசியல் தான். விளம்பரத்தை பண்ணி பண்ணியே தன்னை ஒரு ஆளுமையாக காட்டிக்கிட்டாங்க. இதன் மூலமாக பல tamil தலைவர்களுடைய அந்த போராட்டங்களை வந்து இருட்டடிப்பு செஞ்சிட்டாங்க. அதுக்கு இந்த ஒரு புத்தகம், இந்த புத்தகத்தின் தொடக்கமே அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இந்த புத்தகத்தில் சுதந்திர தமிழ்நாடு ஏன் வேண்டும் அப்படின்றதுக்கு பெரியார் அவர்கள் மூன்று முக்கியமான காரணங்களை சொல்கிறாங்க. அது என்னன்னா, நாங்கள் இன்றைய தினம் கேட்பதெல்லாம் நம் நாட்டை, பிராக்கெட்டில் தமிழ்நாட்டை, நம் நாட்டவன் அல்லாத எவனும் ஆளக்கூடாது, நமது மொழிக்காரன் அல்லாத வேறு எவனும் ஆளக்கூடாது, நமது இனத்தவன் அல்லாத வேறு எவனும் ஆளக்கூடாது என்பதுதான். இந்த மூன்று லட்சணங்களும் இயற்கைக்கு விரோதமானதா? உலக அமைப்பில் உள்ள நிலைமைக்கு மாறான அதிசயமான கோரிக்கைகளா? உலகத்துக்கு பொதுவானதுதானே. உலகத்தில் சுமார் 270 கோடி மக்கள் சுமார் 100 நாடுகளாக இருக்கிறார்கள் என்றால் அங்கெல்லாம் நடக்கிற ஆட்சி இந்த மூன்றின் தன்மைகளை ஒட்டியதாகத்தானே இருக்கிறது அப்படின்னு சொல்லி மூன்று முக்கியமான காரணங்களை சொல்றாரு. இந்த காரணங்களே சொல்லி இன்றைய காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியும் மற்ற tamil தேசிய அமைப்பை சார்ந்தவங்களும் tamil தேசிய ஆதரவாளர்களும் தனித்தமிழ்நாடெலாம் கேட்க வேணாம், தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆளணும்னு சொன்னால் அதை முதலில் எதிர்க்கக்கூடிய நபராக இந்த பெரியாரிஸ்டுகள் தான் இருப்பாங்க. அது எப்படி சொல்லலாம், தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும்னு சொல்கிறதெல்லாம் வந்து பாசிசங்க, இனவாதம், அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி முதல்ல வரிஞ்சு கட்டிட்டு வந்து பேசக்கூடிய கூட்டம் பெரியாரிஸ்ட் கூட்டமாக தான் இருக்கும். அப்போ அவங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, அப்போ பெரியார் இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு, இது குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இப்போ உடனே கேட்கலாம், தமிழன் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க, இங்கே நிறைய பேர் tamil மொழி பேசுகிறாங்கல்ல, அப்புறம் இனத்துக்காரன் எப்படி கண்டுபிடிப்பீங்க, எந்த லேபில் டெஸ்ட் எடுப்பீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்த மூன்று காரணங்களை முன்வைக்கும் போது பெரியார் அவர்கள் எதன் அடிப்படையில் இந்த மூன்று காரணங்களை முன் வச்சார், எதை வைத்து மொழிக்காரன் இனக்காரன் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தினார், எந்த லேபில் டெஸ்ட் எடுத்தார் அப்படின்றத நீங்கள் தான் முதல்ல சொல்லணும். ஏன்னா இன்றைய தலைமுறைகளுக்கு முன்பாகவே பெரியார் இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. எனவே ஆதாரங்களை முதல்ல தர வேண்டியது பெரியார் தான், இல்லைன்னா இன்று இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் தான். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது அன்று பெரியார் சொன்ன கருத்துக்கு முரணாகத்தான் இன்று இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள்லாம் செயல்படுறாங்க. அவங்க சொன்னதெல்லாம் முன் வச்சு தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொன்னால் அதை முதல் ஏற்கக்கூடிய நபராக இந்த பெரியாரிஸ்டுகள் தான் இருக்காங்க. எனவே இவங்களே பெரியாருடைய கருத்துக்களை மதிக்காத போது நம்ம மட்டும் ஏன் பெரியாரை மதிக்கணும் அப்படின்ற கேள்வி தான் இதன் மூலமாக எழுதுது. அது மட்டும் இல்லாமல் ஏன் வந்து இந்த ஆரியர்கள் வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு ஆழமான கருத்தை வந்து பெரியார் அவர்கள் இந்த புத்தகத்தில் முன் வச்சிருக்காரு. எங்கன்னா 36, 37 பக்கங்களில் அது சம்பந்தமான கருத்து இருக்கு. புரோகிதன் பைராகி ஆளுகிறானே, இன்று நம்மை ஆளுகிற இந்த ராஜேந்திர பிரசாத், பண்டித நேரு, ராதாகிருஷ்ணன், பந்தலு இவர்கள் எல்லாம் யார்? இவர்கள் என்ன பரம்பரை? ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்களா? இந்த ராஜேந்திர பிரசாத் காட்டுமிராண்டிகளான பைராகி கூட்டத்தை சேர்ந்தவர். இந்த நேருவின் பாட்டன் கருமாதி பண்ணி கொண்டிருந்த ஒரு புரோகித பார்ப்பனின் பேரன். இதை அவரே தனது சுயசரிதையில் எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு தலைப்பு, ஆண்ட பரம்பரையை அண்டி வந்தவன் விரட்டுவதா? யாருன்னா நம்ம பெரியார் அவர்கள் ஆண்ட பரம்பரையா இந்த காட்டுமிராண்டி இனத்தை சேர்ந்த நேரு சொன்னார், முன்பு சட்டத்தை எரித்த என்னை பார்த்து, உனக்கு இந்த ஆட்சி பிடிக்காவிட்டால் மூட்டை முடிச்சலோடு இந்த ராஜ்யத்தை விட்டு போக வேண்டும் என்று. இவர் அப்பன் வீட்டு ராஜ்யமா? இவர்களது பரம்பரை கருமாதி பண்ணி பிழைத்து கொண்டு இருந்த குடும்பம். என் முன்னோர்கள் என்ன அப்படிப்பட்ட பரம்பரையா? இந்த நாட்டிலே எத்தனையோ ஆண்டுகள் சேரன், சோழன், பாண்டியன், நாயக்கன் ஆண்டு இருக்கிறானே. விஜயநகரத்திலே மதுரையிலே எங்கள் பரம்பரை ஆண்டு இருக்கிறார்களே. இவைகளுக்கு இன்றும் சரித்திர ஆதாரங்கள் இருக்கிறது. ஆண்டதற்கு சின்னங்கள் இருக்கிறதே, மறுக்க முடியுமா? நம்ம மக்கள் உடம்பிலே ரத்தம் இருந்தால் இப்படி புரோகித பார்ப்பன் கையிலே ஆட்சி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதாவது பெரியார் அவர்கள் ஆண்ட பரம்பரை பெருமை பேசியிருக்கார். இன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனரில் வந்து மன்னர் பரம்பரை, ஆண்ட பரம்பரை அப்படின்னு அடிக்கக்கூடியவங்களை பார்த்து இந்த பெரியாரிஸ்டுகள் பயங்கரமாக விமர்சிப்பாங்க. இப்படி சாதி பெருமை பேசி அழிகிறீங்களே, தமிழனாலே சாதி பெருமை பேசுகிறவன் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இப்போ பெரியார் அவர்கள் பேசியிருக்க இந்த பேச்சுக்கு இதை எப்படி சொல்லுவாங்க, இது என்ன பெருமை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு செருப்பு தைக்கிறவருடைய மகன் செருப்பு தான் தைக்கணும், ஒரு கோயில் பூசாரியோட மகன் பூசாரி வேலை தான் பார்க்கணும், ஒரு கூலி தொழிலாளியுடைய மகன் கூலி தொழிலாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேச்சு தான் கருமாதிக்கு புரோகிதம் பண்ணவனுடைய பரம்பரை வந்து நம்மளெல்லாம் ஆளலாமா அப்படின்ற மாதிரியான கேள்வி. நீங்கள் பார்ப்பனரோ இல்லை பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களோ யாராக இருந்தாலும் அவங்களுடைய திறமைக்கேற்ற மாதிரி, அவங்களுடைய கல்வித் தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கான இடத்தை வந்து பெறுவதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது. ஒருத்தர் இன்னொருத்தருடைய வளர்ச்சியில் தடுக்கவோ கெடுக்கவோ கூடாது அப்படின்றதான் அறம். நேருவுக்கு இங்கே மண்ணை ஆள்வதற்கான உரிமை கிடையாது. ஏன்னா அவர் ஆரியர், வேறு இனம், நாங்கள் வேறு இனம். அவருடைய அரசியல் ஆளுமை வந்து சரியில்லை, அவருக்கு ஆள தெரியல, எனவே அவர் ஆள வேணால், நாங்கள் தனியாக போகிறோம் அப்படின்ற மாதிரியான அரசியல் ரீதியான நேர்மையான கருத்துக்களை சொல்வது எப்படி இருக்குது? அவர் வந்து புரோகிதம் பண்ணி பொழைச்சவன், அவன் குடும்பம் வந்து பிச்சைக்கார குடும்பம், அவன் வந்து ஆளலாமா, நான் வந்து ஆண்ட சாதி, நான் வந்து பெருமைக்குரிய சாதி, என் சாதி வந்து ஆளலாமா அப்படின்னு சொல்லி அன்றே வந்து இந்த ஆண்ட பெருமையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாருன்னா இதுதான் இவர் வந்து சாதியை ஒழிச்ச லட்சணமா, இவர் தான் மக்களுக்கு பகுத்தறிவை போதிச்சவரா அப்படின்ற கேள்விகள் இன்று நம்மளுக்கு எழாமல் இல்லை. இந்த புத்தகத்திலே 22வது பக்கத்தில் ஏன் வந்து பிராமணர்கள் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான ஆழமான கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னா, தமிழ்நாடு பெயரிடவும் பார்ப்பனர் முட்டுக்கட்டை. ஒரு சின்ன சங்கதி. நம் நாட்டிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு என்ற பெயர் கிடையாது. எங்கே அந்த பெயர் வைத்தால் tamil இன உணர்ச்சி, மொழி உணர்ச்சி தமிழர்களுக்கு வந்துவிடுமோ என்பதற்காகவே டெல்லி பார்ப்பன ஆட்சி அந்த பெயரை இதற்கு இடாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது 100% உண்மையான கருத்து. தமிழர்கள் தன்னை தமிழர்களாக உணர ஆரம்பிச்சாங்க, தமிழர்கள்னு பேர் வந்துச்சுன்னா அவங்களுக்கு இன உணர்ச்சியும் மொழி உணர்ச்சியும் வந்துடும். எனவே அவங்க இந்த அக்கிரமங்களை எதிர்த்து போராடிடுவாங்க. எனவே வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே இது ஒரு நியாயமான ஒரு விஷயம்தான். சரி, அப்போ எதுக்கு பெரியார் வந்து திராவிடர் இயக்கம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சார்? தமிழர் இயக்கம் தானே பேர் வச்சிருக்கணும். ஏனென்றால் தமிழர்கள் இன ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் உணர்ச்சி பெற்று அவங்க வந்து தன்னைத்தானே ஆண்டு கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வந்துடக்கூடாது, அவங்களுடைய இன உணர்வை மழுங்கடிக்க வேண்டும் என்பதற்காக திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிங்களா அப்படின்ற சந்தேகம் வருது. இப்போ நீங்கள் தமிழ்நாடுன்னு பேர் வைக்கக்கூடாது, அப்படி பேர் வச்சா இன உணர்ச்சி வந்துருன்னு சொல்லி பார்ப்பனன் தடுத்தான். தமிழர் இயக்கம் அப்படின்னு சொல்லி பேர் வைக்காம திராவிடம் வந்து தடுத்திருக்கான். அதான அர்த்தம். இதிலே கூட இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது 4 ஸ்டேட் ஒன்றா இருந்துச்சு, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, இவங்க எல்லாருமே வந்து ஒன்றா இருந்தாங்க, அதனால திராவிட இயக்கம்னு வச்சாங்க, எல்லாரும் இருக்கும்போது தான் அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கும் இந்த புத்தகத்திலே ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காரு. 29ஆம் பக்கம் நான் கேட்பதே தனி நாடே அப்படின்ற இதில் வந்து பேசியிருக்காரு. இன்னொன்றையும் விளக்க வேண்டும். அதாவது முன்பு திராவிட நாடு கேட்டார், இப்போது அதை விட்டுவிட்டு தமிழ்நாடு கேட்கிறார் என்று சிலர் சொல்கிறார்கள். இது பெரும்பாலும் குறும்புக்காக கேட்கப்படுகின்ற கேள்வி. தமிழ்நாடு என்பதும் திராவிட நாடுதான். முன்பு தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் எல்லோரும் நம்முடன் சேர்ந்து இருந்தனர். அவர்கள் எல்லோருமே ஒப்புக்கொள்ளும்படியாக நாம் திராவிட நாடு என்று சொன்னோம். இப்பொழுது அவர்கள் பிரிந்து அவனவன் தனிநாடு பெற்று இருக்கிறான். தமிழ்நாடு என்று சொல்லப்படும்படியாக இப்போது இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு என்று சொல்கிறோம் அப்படின்றாரு. சரி, நியாயம்தான். அப்போ அவங்க எல்லாம் ஒன்றா இருக்கும்போது திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிங்க. இப்போ தான் வந்து அவன் பிரிஞ்சு போயிட்டால, இப்போ இருக்கிறது தமிழ்நாடு. நீங்களும் 1960 காலகட்டத்தில் தனித்தமிழ்நாடு தான் கேட்குறீங்க. அப்போ தமிழர் இயக்கம் அப்படின்னு பேரை மாற்றிருக்கலாம்ல, ஏன் அப்போதும் தமிழர் இயக்கம் அப்படின்னு பேர் வைக்காமல் திராவிட இயக்கம்னு அன்றிலிருந்து இன்று வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா திராவிட இயக்கம், திராவிடர்கள் அப்படின்ற போர்வையில் தமிழ்நாட்டை இன்று வரைக்கும் ஆண்டு கொண்டு இருக்கிறது இந்த பிறமொழியாளர்கள் தான். இந்த திராவிடர்கள் பிறமொழியாளர்களுடைய ஆதிக்கம் என்பது இன்றும் தமிழ்நாட்டில் நீடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த திராவிட இயக்கம், திமுக, திராவிடர் கழகம், இது எல்லாமே. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது அவரே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. தமிழர் இயக்கம்னு பேர் வச்சிருந்தா தமிழர்களும் அறிவு வந்துடும், உணர்ச்சி வந்துடும், எனவே அந்த மடை மாற்றன்றதுக்காக திராவிடம்னு வச்சிருக்கோம் அப்படின்றதுக்கு பெரியார் அவர்களே இந்த புத்தகத்தில் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. இது கூடவே இன்னும் சில ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அது என்னன்னா, தமிழே முட்டாப்பாய பாச காட்டுமிராண்டி பாசன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த கருத்தை மறுத்து அவரே வந்து இந்த புத்தகத்தில் பேசியிருக்காரு. 49வது பக்கத்தில், நாம் தமிழர்கள் சரித்திர காலத்திற்கு முன்பிருந்தே நாகரிகத்தோடு வாழ்ந்து வந்தோம். ஆனால் இன்று நாம் ஆரியத்தால் இழிமக்களாக, காட்டுமிராண்டிகளாக, கல்வி அறிவற்றவர்களாக, மானத்தை ஈனத்தை பற்றி கவலைப்படாமல் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இவர் வாயாலே சொல்லிட்டாரு, தமிழர்கள் சரித்திர காலத்திற்கு முன்பாகவே நாகரிக சமூகமாக இருந்திருக்காங்க அப்படின்னு. தமிழர்கள் நாகரிகமானவங்க சமூக காலத்துக்கு முன், சரித்திர காலத்துக்கு முன்பாகவே அப்படின்னா தமிழர்கள் பேசிய மொழியும் சரித்திர காலத்துக்கு முன்பாக இருந்தே நாகரிகமான மொழியாக இருக்கும்ல. அப்போ தமிழே முட்டாபய பாச, காட்டுமிராண்டி பாச அப்படின்னு பேசின அவருடைய கருத்துக்கு எதிராகவே இவர் பேசியிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லுவாங்க இல்லையா, பெரியார் மட்டும் இல்லைலாம் நீங்கள்லாம் படிச்சிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. பெரியார்னால படிக்கலை, காமராஜர் அதிகமாக இங்கே தமிழ்நாட்டில் கவனம் செலுத்தினால தான் இங்கே தமிழர்கள் அதிகமாக படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல, பெரியாரே சொல்லியிருக்காரு இந்த புத்தகத்தில். பக்கம் 35ல் அது குறித்து பேசுகிறார். ஏன் நமது ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டால் ஏதோ காமராஜர் ஆட்சி நம்மளுடைய கல்வி வசதியில் அதிகமான கவனம் செலுத்தியதனால் கொஞ்சம் அதிகமாக படித்திருக்கிறார்கள். மற்றபடி சுதந்திரம் வந்து என்ன படிப்போர் தொகை உயர்ந்து விட்டது. சுதந்திரம் வந்ததுனால வந்து பெருசாக படிப்பு தொகை உயரல, காமராஜர் வந்து இங்கே கல்வியில் கவனம் செலுத்தினால தான் இங்கே கல்வி தகுதி வந்து உயர்ந்திருக்கு, படித்தோர் எண்ணிக்கை உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் என்னது, பெரியார் வந்து தான் படிக்க வச்சார் அப்படின்னு கிடையாது.
ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மூலமாக தான் தமிழர்கள் இங்கு மிகப்பெரிய அளவில் படிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிராமணர்களுடைய ஆட்சி எந்த அளவுக்கு தமிழர்களுடைய வளர்ச்சியை தடுத்துச்சோ அதை விட பல மடங்கு இந்த திராவிட கூட்டத்தினுடைய ஆட்சியும் தமிழர்களுடைய வளர்ச்சியை, கல்வியை பறிச்சிச்சு. tamil மன்னர்களுடைய ஆட்சி முடிந்து அந்த 1400க்கு பிறகான அந்த காலகட்டம், அதன் பிறகு பிரிட்டிஷ் வர வரைக்குமான அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கு இந்த விஜயநகர பேரரசு, இந்த பிறமொழியாளர்களுடைய ஆதிக்கம் தான் இங்கே தமிழ்நாட்டில், அதாவது இந்த திராவிடர்களுடைய அரசு தான் இங்கே வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த அரசு அந்த காலகட்டத்தில் தான் தமிழர்கள் மிகப்பெரிய அளவில் கல்வி மறுக்கப்பட்ட ஒரு கூட்டமாக, கல்வி அறிவு பெறாத ஒரு கூட்டமாக மாறுச்சு. இதை நான் சொல்ல பிரிட்டிஷ்காரங்களுடைய ஆவணங்களிலே சொல்லியிருக்காங்க. நாகரிகமான சமூகம் ஏன் நாகரிகமற்ற கல்வி அறிவற்ற ஒரு சமூகமாக மாறுச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த திராவிட கூட்டம், இந்த திராவிட மன்னர்களுடைய ஆட்சி. மீண்டும் நம்ம கல்வி அறிவு பெறுவதற்கும் தமிழர்கள் நம்ம ஐயா காமராஜரை வந்து தான் முதல்ல வந்து விதை போட்டிருக்காரு அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். எனவே நமக்கு கல்வி அறிவு போனதுக்கு தான் திராவிடர் கூட்டம் காரணமே தவிர நம்ம கல்வி பெற்றதுக்கு பெரியார் எந்த விதத்திலும் காரணம் இல்லை அப்படின்றத அவரே இதில் வந்து சொல்லிட்டாரு. இனியாவது இதை வச்சு உருட்டாமல் இருந்தால் மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தகத்திலே சொல்லிட்டாரு, 1938 முத முதல்ல ஹிந்தி எதிர்ப்பை கொண்டு வந்தது யார், அந்த போராட்டத்தை நடத்தினது யார், நாங்கள் தான் போராட்டம் நடத்தி 2000 பேர் சிறைக்கு சென்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு பொய். ஏன்னா 1938 அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை தொடங்கினது யார் அப்படின்னா மூன்று அடிகளார், நம்ம ஈழத்து சிவானந்த அடிகள். அவர் தான் முதன்முறை முக்கியமான ஒரு காரணம். ஈழத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, அவங்க வேற இவங்க வேற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல நிறைய இந்த திராவிட தற்கூரிகள். ஈழத்து சிவானந்த அடிகளார் அப்படின்ற அவர் இல்லைன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் 1938 அந்த தொடக்க புள்ளி அப்படின்றதே இல்லாமல் போயிருக்கும். அவர் தான் இங்கே ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு போராட்ட வடிவமாக மாற்றின ஒரு முக்கியமான நபர். அப்புறம் மறைமலை அடிகளால் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த போராட்டத்தை தொடங்கினாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் போயிட்டு இப்படிலாம் வந்து போராட்டம் பண்ணாதீங்க, இதெல்லாம் வந்து காங்கிரஸ்காரங்க வந்து பண்ணுற சண்டித்தனம், நீங்கள் பண்ணாதீங்க, எனவே இந்த போராட்டத்தை வந்துருங்கலாம் நான் காசு கொடுக்குறேன், நீங்கள் வந்து திரும்பி உங்கள் ஊருக்கே போயிருங்க அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தை நிறுத்துவதற்கான வேலையை பார்த்த நபர் தான் இந்த பெரியார் அவர்கள். ஆனால் நாங்கள் தான் போராட்டத்தை நடத்தணும்னு சொல்லி பச்சை பொய் சொல்லியிருக்காரு. அதையும் இதை புத்தகமாக அடித்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த வரலாறுலாம் தெரியாத இந்த புத்தகத்தை மட்டும் படிச்சான்னு வச்சுங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ பெரியார் பாருங்க எவ்வளோ பேசியிருக்காரு பாருங்க, எப்படி இந்திய எதிர்ப்புக்கெல்லாம் போராடிங்க பாருங்க, அப்போ முத முத போராடினதே பெரியாரா அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வரலாறு என்பது உண்மையிலே வேற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த போராட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஈழத்து சிவானந்த அடியால் இவங்கெல்லாம் வந்து கைது செஞ்சு போனதுக்கப்புறம் இவர் என்ன சொல்லுவார், போராட்டம்லாம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் கிளம்புங்க, எல்லாரும் அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படி சொல்கிறாரு பெரியார் அவர்கள், ஏன் அப்படி சொல்கிறான்னு சொல்லி ஈழத்து சிவானந்த அடிகள் கேட்கும்போது, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி வரதுலையோ இல்லை tamil போகிறதையோ பற்றி எனக்கு கவலை கிடையாது, நான் வந்து காங்கிரஸ்காரனுக்கு தொல்லை கொடுக்கணுங்கிறத தான் இந்த போராட்டத்திலே கலந்துக்கிட்டேன், இப்போ தான் வந்து இங்கே ஆட்சி கலைஞ்சிருச்சுல, அதனால் எனக்கு பிரச்சனை கிடையாது, எனவே இந்த போராட்டம் நடந்தால் என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லி இவர் வந்து பேசுவார். உடனே ஈழத்து சிவானந்த அடிகள் பெரியாருக்கும் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடக்கூடிய போராட்டம் நாளை நடைபெறும் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுப்பார். அது அப்போது இருந்த மெயில் பத்திரிகையிலும் வரும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா அந்த 1938 அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம், இது குறித்தான தகவல்கள் எங்கே இருக்குன்னா ஐயா ஈழத்து சிவானந்த அடிகளால் எழுதிய இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1965 அந்த புத்தகத்தில் ஒரு சின்ன புத்தகம் தான், அந்த புத்தகத்தில் இருக்குது. அதை ஏற்கனவே நம்ம ரிவ்யூவும் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அந்த வீடியோக்களை வந்து நான் கமெண்டில் போடுறேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் போடுறேன், அதை பார்க்காதவங்க பார்த்துங்க. அதில் வந்து ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காரு. இதுதான் இவர் 1938 ஹிந்தி எதிர்ப்புக்காக போராடின லட்சணம். இதே இது 1965 மீண்டும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்கும்போது இவர் அப்போது போராடி கொண்டிருந்த மாணவர்களை பற்றி என்ன சொல்லுவார்னா, நான் வந்து என்னுடைய தொண்டர்கள்ட்ட எரி எண்ணெயையும் தீப்பெட்டியும் கத்தியும் எடுத்துக்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த போராட்டம், இந்த காலி பயலுடைய கூட்டம் என்பது அடங்குச்சு. அதாவது இந்தியை எதிர்த்து போராடின மக்களை வந்து இவர் இப்படி தான் பேசியிருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1965 காலகட்டத்தில் இவர் இதே மாதிரி காங்கிரஸுக்கு ஆதரவாக இருந்துக்கிட்டு ஹிந்தி திணிப்பை வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நபர் தான். 60ல் வந்து ஹிந்திக்கு எதிராக பேசுகிறாரு, 65ல் ஹிந்தியை வந்து ஆதரிக்கிறார். அது கூடவே இன்னொன்று என்ன சொல்லுவார்னா, அவன் செலவில் இன்னொரு மொழியை கற்றுக்கிறதுனா கற்றுக்கிற வேண்டியதானே, இதை எதுக்கு எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கருத்து சொல்லியிருக்காரு. இதுதான் பெரியாரினுடைய போராட்டங்களினுடைய லட்சணம். இதனால தான் சொல்கிறேன், இவர் ஒரு சீசன் போராளி. இவருக்கென்று தனிப்பட்ட எந்த கொள்கையும் கிடையாது. அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இவர் மாற்றி மாற்றி பேசிட்டு இருப்பார். ஆனால் இந்த புத்தகத்தில் நிறைய இடங்கள்ல அவர் ஹிந்தி எதிர்ப்பை பற்றி பேசியிருந்தாலும் ஒரு இடத்துல கூட tamil வந்து ஆட்சி மொழியாக இருக்கணும், tamil வந்து நல்லா இங்கே வந்து புழக்க மொழியாக இருக்கணும் அப்படின்றத குறித்து பேசவே இல்லை. அதில் வந்து ரொம்பவே தெளிவாக இருக்கார். இவருடைய எண்ணத்தை பாருங்கள், தனித்தமிழ்நாடே அமைஞ்சாலும் கூட tamil இங்கு ஆட்சி மொழியாக இருக்கக்கூடாது, இது வந்து இங்கிலீஷ் தான் ஆட்சி மொழியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ்நாடு தமிழர்களுக்கு அப்படின்னா இங்கு tamil தானே ஆட்சி மொழியாக இருக்கணும், அதுக்கு பதிலாக இங்கிலீஷ் இருந்தால் இங்கே எங்கே தமிழர்கள் இருக்க போகிறாங்க? இன்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அறிவியல் அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீ தாய்மொழியில் படிக்கிறதா உன்னுடைய அறிவை வளர்க்கும் அப்படின்றது. இந்த அறிவியல் புரிதல் கூட இல்லாமல் இவர் வந்து அறிவியலை வளர்க்குறேன், அறிவியலுக்காக பேசுகிறேன் அப்படின்னு பேசுனது எல்லாமே மிக மிக பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் தான். இந்த ஒரு புத்தகமே சொல்லுது பெரியார் அவர்களுடைய அந்த வேஷம் அப்படின்றது எந்த அளவில் இருக்குது அப்படின்றது. இந்த மாதிரியான ஒரு பச்சோந்தியை, ஒரு சந்தர்ப்பவாதியை தான் இன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய போராளி மாதிரியாக இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னன்னா இவங்க பண்ணியிருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இவங்க என்னதான் மோசமான வேலைகளை செஞ்சாலும் அதை எல்லாத்தையும் இப்படி ஆவணப்படுத்தி வச்சுட்டாங்க. தமிழர்கள் உண்மையும் நேர்மையுமா போராடி இருந்தாலும் அதுக்கான ஆவணங்கள் நம்மகிட்ட இல்லாமல் போச்சு. இவன் புக்கு புக்காக அடித்து போட்டு வச்சுக்கிட்டான், இதெல்லாம் படித்து படித்து காமிச்சு காமிச்சுங்க பாரு பெரியார் பெரிய போராளி, பெரியார் போராளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த ஒரு கூட்டத்தையே எடுத்துக்கோங்க, 1960 நடந்த அந்த கூட்டத்திலேயே கூட்டத்தில் பேசின ஒரே ஒரு நபர் பெரியாரினுடைய பேச்சு இந்த புத்தகமாக இருக்குது. அந்த கூட்டத்தை நடத்தின ஐயா சி.பா. ஆதித்தனார் பற்றின எந்த விதமான தகவல்களும் இன்று வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்க மாட்டுது அப்படின்றது உண்மையிலே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். இதுதான் இந்த திராவிடத்தினுடைய சூழ்ச்சி. இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாம் ஆயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.